ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குஜராத்துக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி வான்கடேயில் நடந்த ஐம்பத்தி ஆறாவது லீக் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டிஎல்எஸ் மெத்தடு படி டார்கெட்டை கம்மி பண்ணி கடைசி ஆறு பந்தில் பதினஞ்சு ரன் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேட்ச் வந்து மாறி கடைசி பந்தில் ரொம்ப த்ரில்லாக பார்த்தீங்கன்னா குஜராத் அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. மூணு விக்கெட் வித்தியாசத்தில் டிஎல்எஸ் மெத்தட் படி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதில் கடைசி ஓவர் வந்து தீபக் சகர் தான் போட்டாகணும், வேறு ஆள் வந்து கிடையாது பாண்டியாவுக்கு. ஸோ அப்படி இப்படின்னு பார்த்து மேட்ச்சில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்து ஃபைனலாக குஜராத் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து mumbai indians அணி வந்து களமிறங்கி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. எட்டு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. இப்போ இதில் வந்து will Jacks மற்றும் ஸ்கை இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிருப்பாங்க. மற்ற பேட்டர்ஸ் எல்லாருமே வந்து சொதப்பலாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் வந்து மும்பை வந்து ஃபஸ்ட்டு ஆடும் பொழுது ஒரு ரன் அவுட் ஒன்று வந்து பட்லர் வந்து பண்ணியிருப்பார். பா பா ஸ்டம்பே பார்க்காம dhoni ஸ்டைலில் வந்து செம்மையாக ஒரு ரன் அவுட் வந்து பண்ணியிருப்பார். குஜராத் பவுலர்ஸ் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டிருப்பாங்க. அதுலேயும் வந்து சாய் கிஷோர்லாம் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பார். நாலு ஓவர் போட்டு முப்பத்தி நாலு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டு. மற்ற பால் போட்ட எல்லாருமே தலா ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பாங்க. அடுத்து வந்து குஜராத் அணி ஆடினாங்க. சாய் சுதர்ஷன் அஞ்சு ரனில் அவுட் ஆனாலுமே கூட கில்லு, பட்லரு, ரூத்தர்ஃபோர்ட் அப்படின்னு மீதி மூணு பிளேயர் வந்து மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. டார்கெட் வந்து அதிகம் கிடையாது, டார்கெட் நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் அடிக்கணும். அதனால் பொறுமையாக தான் ஆடிருப்பாங்க. கில்லு வந்து நாற்பத்தி ஆறு பந்தில் நாற்பத்தி மூணு, பட்லர் இருபத்தேழு பந்தில் முப்பது, ரூத்தர்ஃபோர்டு மட்டும் ஒரு இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்து நல்ல இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருப்பார். பதினஞ்சு பந்தில் இருபத்தி எட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு பழிக்கு பழி மூமெண்ட்லாம் வந்து நடந்திருக்கும். இப்போ நம்ம hardik pandya வந்து பேட் பிடிக்கிற சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் cricket மாதிரி வந்து ஸ்லிப்பெல்லாம் வச்சு ப பக்கத்தில் ஆளை நிப்பாட்டி ஒரு ஃபீல்டில் வந்து கில்லு வந்து ரெடி பண்ணியிருப்பார். அதேமாதிரி பாண்டியா வந்து வெறும் ஒரு ரனில் வந்து அவுட் ஆயிருக்காரு. சாய் கிஷோர் தொடர்ந்து வந்து பாண்டியாவுக்கு ஒரு வில்லன் மாதிரி வந்து இருக்கார். மூணு பாலில் ஒரு ரன் மட்டும் அடித்து நம்ம பாண்டியா வந்து அவுட் ஆயிருப்பார். பாண்டியாவுக்கு கேட்ச் பிடிச்சது யார் அப்படின்னா சுப்மன் கில்லு தான். அப்போ கேட்ச் பிடிச்ச உடனே சுற்றிலும் மும்பை க்ரௌடு, க்ரௌடை பார்த்து பாண்டியா பார்த்து கா வாயில் வந்து விரலை வச்சு ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து கில்லு வந்து பண்ணியிருப்பார். இப்போ இதுக்கு வந்து பழி வாங்கும் விதமாக பாண்டியாவுக்கு சப்போர்ட் கேட்டு வந்து bumrah வந்து பயங்கரமாக செலப்ரேட் பண்ணியிருப்பார். ஜென்ரலாக bumrah இந்த மாதிரி செலப்ரேட் பண்ணி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். bumrah போல்ட் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து வச்சு செஞ்சுட்டாங்க குஜராத் அப்படின்னு தான் சொல்லணும். bumrah நாலு ஓவர் போட்டு பத்தொம்போது ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டு, ட்ரெண்ட் போல்ட்டு நாலு ஓவர் போட்டு இருபத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டு. அதுலேயும் bumrah எடுத்த ரெண்டு விக்கெட்டுமே போல்டு தான். ஒன்று வந்து சுப்மன் கில்லு வந்து போல்டு, அதுக்கப்புறம் ஷாருக் கான் வந்து போல்டு. நடுவில் மழை வராங்க அப்பப்போ வந்துருச்சு. ஒருவேளை மழை பெய்யாமல் இருந்திருந்தால் கூட bumrah இந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாரான்னு தெரியல. மழை பெஞ்சு கொஞ்சம் ஒரு ப ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வந்து மேட்ச் வந்து ஸ்டாப் ஆகி திரும்ப வந்த உடனே bumrah வேறு லெவலில் மாறிட்டார். கில்லு அவுட் ஆனது மேட்ச்சில் டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு. கில்லு விக்கெட் எடுத்த உடனே கில்லு வந்து குஜராத் கேப்டனு, அவர் விக்கெட் எடுத்த உடனே ரெண்டு கையிலையும் வெற்றி கொடியை காமிச்சு பல முறை வந்து கையை வந்து காமிச்சு கில்லை முறைச்சி பார்த்து, ஏன்னா அந்த ஓவர்லேயே வந்து கில்லு bumrah ஓவரில் ஒரு ஃபோர் அடிச்சிருப்பார். அப்போ bumrah வந்து பயங்கரமாக கடுப்பாயிருப்பார். அப்போ வந்து போல்ட் ஆக்கின உடனே ரொம்ப அக்ரெசிவாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். எப்படி வந்து பாண்டியாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி கில்லு பண்ணாரோ அதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி bumrah இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணியிருப்பார். நன்றி.